இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அறுவகை ஜெயநீர். இதில் வந்து 6 பொருள் நம்ம அடுத்த வீடியோ எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக வீடியோ வரும் பாருங்கள். இதில் அதில் எடுத்துப்பட்ட ஜெயநீர் வந்து இதோட அது சுகாதார களஞ்சியம் உள்ள இருக்குது. இதோட பொருள் எல்லாமே ஏற்கனவே பார்த்தீங்க. சுத்தி செய்த ஊதிய கடல் நுரை, சோத்துப்பு, வெடியுப்பு, படிகாரம், மயில் துத்தம், பூநீர், இதெல்லாம் 6 சரக்குமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டாக்கா இது வந்து மகத்துவமான நீர்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம பர்பஸ்ன்றவங்களுக்கு எல்லாமே வந்து கொண்டு போகலான்ற மாதிரி வருது. இதே மெத்தடில் வேறு இடத்துலையும் வருது. இப்போ இந்த பாகத்தை நம்ம ஒவ்வொரு பொருளாக இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இப்போ பார்க்க போகிறது வந்து அறுவகை ஜெயநீர்ன்றது. அதுக்கு நம்ம என்ன தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பூதன கடல் நுரை சொன்ன இது, வறுத்த துருசு, பூநீர், இது வந்து நம்ம படிகாரம் பொரிச்சது, இது அஞ்சாங்காசல் வெடியுப்பு, சாதாரண நம்ம சோத்துப்பு, கெமிக்கல் போடாதது. இப்போ வந்து இது எல்லாமே சம எடை எடுத்துக்கிறோம். எல்லாமே வந்து 58 கிராம் இருக்கிறதுல அந்த அளவே எடுத்துக்கிறோம் போட்டு. முதல்ல இருங்க, இது 58 இருந்ததுன்னா இதோட இது எடைக்கு தான். இது மூடியோட டேர் பண்ணதில் 64 வருது. முதல்ல வந்து கடல் நுரை சுண்ணத்தை கொட்டிக்கிறோம். ஒன்று எடை போட்டு கொட்டுறோம் பாருங்கள். அது வந்து 58 கிராம்.
தண்ணியே.
58 அஞ்சாங்காசல் வெடியுப்பு 58. இதுபோல் எல்லா பொருளுமே 58 எடை போட்டது நம்ம எடுக்க போகிறோம். இப்போ அரைக்க போகிறோம். அரை நல்லா வந்து ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் அரைக்கணும். இப்போ நம்ம வந்து பொரிச்ச படிகாரத்தை போட போகிறோம். கூட அரைச்சி இதை வச்சு நம்ம பர்பஸ்ன்றவங்களுக்கு பயன்படுத்தலாம். கட்டு வகை ஜெயநீருக்கும் பயன்படுத்தலாம். இதோட பாகம் பார்த்திங்கன்னா சுகாதார களஞ்சியத்தில் வருது பாருங்கள், அறுவகை ஜெயநீர்ன்ட்டு. இப்போ வந்து நம்ம வறுத்த துருசு போட போகிறோம். துருசு
ஏய், என்ன ஒரே அமுக்குமா? ஆ? தலையை எடுத்துதான் தானே.
ஏன்னா இது வந்து பனி நீர் கலந்துல இந்த டைமில் பயன்படுத்தினா ஜெயநீர் நிறைய கிடைக்கும். துருசு சேர்த்து அரைக்கணும். வந்து பூநீர்
எங்க சுவிட்ச் பண்ண அங்க பண்ணுவேன்.
ஆ ஆ.
கொஞ்சம் கொட்டிட்டேன். அது.
டேய் டேய் டேய்.